வணக்கம், welcome to Naren Siva kitchen. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு உருண்டை செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் அது. பிள்ளைங்க உளுந்த பருப்பு போட்டு வடை போட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டுலாம் சாப்பிடுங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, அரை கிளாஸ் உளுந்த பருப்பு, கொள்ளுன்னா கொள்ளு காணமுன்னு சொல்லுவாங்க. அந்த பேர் கொள்ளை வந்து ஒரு அரை இது போட்டு, பாதாம்பருப்பு, பிஸ்தா பருப்பு, இந்த நிலக்கடலை பருப்பு எல்லாம் பிள்ளைங்களுக்கு மோசாக்கணும் வந்து நேரடியாக சாப்பிட மாட்டாங்க. அதில் எல்லாத்தையும் ஊற வச்சுருங்க. ஊற வச்சு நல்லா மையாக அரைச்சி வச்சுருங்க. அரைச்சி வச்சுட்டு அதில் மிளகாத்தூள், கறி மசாலா தூள் போட்டு, உப்புத்தூள் போட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் சாப்பிட்டா வெங்காயம் போடுங்க, இல்லைன்னா நல்லா பிசைஞ்சு உருண்டையாக போட்டு நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க. சீக்கிரம் வந்து சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஒரு டிஷ் வந்து பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நான் செஞ்சு காமிக்கிறேன், வந்து பாருங்கள். குட்டி குட்டியாக உருண்டை உருண்டையாக போடுங்க. இந்த மாதிரி சிம்மில் வச்சு நல்லா ஒவ்வொரு உருண்டையாக போடுங்க. நல்லா வெந்த பிறகு, நல்லா சோக்காக வெந்த பிறகு எடுத்து கொடுங்க.
வேகட்டும். இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு உருண்டை உருண்டையாக போட்டு சாஸ் வச்சு இட்லி தேங்காய் சட்னி வச்சு கொடுங்க. சாம்பாரெல்லாம் வச்சுருக்கிறதுனா நல்லா சாப்பிடுவாங்க. இதில் மறைமுகமாக நம்ம பிள்ளைங்களை கொடுத்துருக்கோம் நம்ம. இதில் வந்து பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, கொள்ளு, உளுந்தம் பருப்பு, இந்த 4 புரோட்டீன் நிறையா இருக்குது. இதை மிக்ஸ் பண்ணி எல்லாம் கலந்து பிள்ளைங்களுக்கு போட்டு கொடுங்க. இது சத்தான ஊட்டச்சத்து உள்ள ஒரு டிஷ் இது. இதை போட்டு கொடுங்க. நன்றி, வணக்கம்.